வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து அபிராமி அந்தாதியோட பதினைந்தாவது பாடல். இந்த பாடல் எதுக்காகனா, நம்ம இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து பணம் பணம் காசு செல்வம் எல்லாம் நம்மளுக்கு நிறைஞ்சிருக்கணும். அதுக்காக அபிராமி அம்மா கிட்ட இந்த விளக்கேற்றி வச்சுட்டு காலையிலையும் சாயங்காலமும் நெதமும் நம்மளுக்கு பெரும் செல்வம் கிடைக்கணும், இன்பம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும். அது மாதிரி நம்ம இந்த பூமியை விட்டு போகிறப்ப நம்மளுக்கு முக்தி கிடைக்கணும், முக்தி பேரு கிடைக்கணும், அந்த பேரின்பம் கிடைக்கணும், கடவுளோட அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாடலை பாடுங்க. தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவாணர் தம், விண்ணளிக்கும் செல்வமோ அழியா முக்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொல் பரிமலை யாமலை பைங்கிளியே. இந்த பாட்டோட விளக்கம்: அன்னையே அபிராமி தாயே, இசை எழுப்பக்கூடிய அழகிய இன்சொல் கூறும் எம் பசுங்கிளியே, நின் திருவருள் நாடி பல கோடி தவங்கள் செய்தவர்கள் இவ்வுலகத்தில் எல்லா செல்வங்களையும் கிடைக்க பெறுவார்கள். சிறந்த தேவேந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய விண்ணுலக போகத்தையும் பெறுவர். அழியா முக்தி பேரையும் அவங்களுக்கு நீ கொடுப்ப. இந்த உலகத்துல வாழ்றதுக்கு செல்வத்தையும் இந்திரலோகம் போறப்ப அவங்களுக்கு அழியாத முக்தியும் கொடுப்ப. உன்னை கும்பிட்றவங்களுக்கு நீ எல்லா நலங்களையும் கொடுக்குற தாயேன்னு சொல்லி அபிராமி அன்னைக்கிட்ட அபிராமி பட்டர் வேண்டார். நாமும் அபிராமி அன்னையிட வேண்டி எல்லா நலங்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.